சுவையும் மணமும் இருக்கக்கூடிய ஒரே இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தும்பச்சின்னம்பட்டி மெயின் ரோட் கானாவிலக்கில் அமைந்துள்ள த கேக்ஸ் வேர்ல்ட். ஒருமுறை விஜயம் செய்யுங்கள், சுவைத்து பாருங்கள், அருமை தெரியும்.
வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்தி வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆனைமலை அருகே தமிழக கேரள எல்லையில் இரு மாநில போலீசார் தீவிர கண்காணிப்பு. கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை உட்கோட்ட பகுதியான தமிழக கேரள எல்லை மீனாட்சிபுரம் சோதனை சாவடி அருகே காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின்படி இன்று இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை கேரள மற்றும் தமிழ்நாடு போலீசார் இணைந்து மீனாட்சிபுர சோதனை சாவடி மற்றும் ரயில் நிலையம் அருகில் அதிரடியாக வாகன சோதனை நடத்தினார். இரு மாநில காவல்துறையினர் இந்த திடீர் வாகன சோதனை நடத்தி வருகின்றனர். மேலும் தமிழக கேரள எல்லை பகுதிகளில் தடை செய்யப்பட்ட குட்கா, புகையிலை போன்ற பொருட்கள் கடத்தப்படுகிறதா என்று இரு மாநில அரசு பேருந்து மற்றும் சொகுசு கார்கள், விலை உயர்ந்த இருசக்கர வாகனங்கள், போதைப் பொருட்கள், திருட்டு வாகனங்கள், கடத்தல் பொருட்கள் சம்பந்தமாகவும் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் குறித்து போலீசார் குவிக்கப்பட்டு அதிரடி சோதனை நடைபெற்று வருகிறது. இரு மாநில காவல்துறையினர் சோதனையால் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.